நம்ம விளையாடுறதுக்கு மாஸ்க் கொடுத்தா அந்த மாஸ்கை எடுக்கிறதுலயும் பாக்ஸில் வைக்கிறதுலயும் ஒரு ஆர்வம் இருக்கு.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ப்ரோமோ கார்டா நாங்க காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மணி மூணு ஆகுதுங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே ரிலீஸ் பண்றானுங்க. ஆனா ப்ரோமோல ஒரு கண்டென்ட் ஒரு ஆணையுமே இல்ல. ஏன் சொல்றேன்னா, போன வாரமாச்சு வீக்கெண்ட்ல ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே வந்து ஆதிரியை ரோஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும், செகண்ட் ப்ரோமோ கமருதீனுக்கு ரோஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும், தேர்ட் ப்ரோமோ விஜய் பார்வதி. இந்த மாதிரி ப்ரோமோ வந்து கொஞ்சம் எங்கேஜா வச்சுக்கிச்சு மக்களை. அதனால நம்ம வந்து எபிசோட பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆர்வமா இருந்தாங்க. பட் ஆனா எபிசோட்ல அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். ப்ரோமோவாச்சு நல்லா இருந்தது. இன்னைக்கு ப்ரோமோவே ஒண்ணுமே இல்ல. ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே வந்து ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட், ஒண்ணுமே இல்ல ப்ரோமோல. அது என்னன்றதை நான் வந்து சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்படியே வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு போனீங்கன்னா அது நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அதை மட்டும் பார்த்து தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே நம்ம Vijay Sethupathi சார் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து மாஸ்க்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறோம். அந்த டாஸ்க்ல இவங்க விளையாடும் போது அந்த பொம்மையை அந்த மாஸ்கை எடுக்கிறதுலயும் பாக்ஸ்ல வைக்கிறதுலயும் ஆர்வம் காட்டுற இவங்க, இவங்களை சுத்தி இருக்கவங்க மாஸ்க் போட்டிருக்காங்களே அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னு யாராவது நினைச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்றாப்புல. இவ்வளவுதாங்க ப்ரோமோ கண்டென்ட், வேற ஒண்ணுமே இல்ல ப்ரோமோல. நான் சொன்ன பாத்தீங்கன்னா அந்த டைலாக், இந்த டைலாக்கை தவிர வேற ஒண்ணுமே இல்ல ப்ரோமோல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த டாஸ்க் விளையாண்டீங்களே, இதுல வந்து யார் யாரெல்லாம் கேங் போட்டு விளையாண்டாங்க, அதே மாதிரி உங்களை யார் யாரெல்லாம் ஆப்போசிட் ஆப்போசிட்டா நிக்கிறாங்கன்ட்டு இதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சுதான்னு கேட்க போறாருன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். ஏன்னா இந்த சபரியை வந்து நம்ம விஜய் பார்வதி வந்து டிஃபெண்டரா கூப்பிட்டாரு. விஜய் பார்வதி உங்களுக்கு வந்து விளையாடல, தோக்கடிச்சாங்க. அப்புறம் அதை ஹாப்பியா இருந்தாங்க. இதனால வந்து சில பேரோட முக முகத்திரையெல்லாம் வந்து கிழிக்கப்பட்டது. உண்மைதான். விஜய் பார்வதி எவ்வளவு வன்மத்துல இருக்காங்க சபரி மேலன்றது இதுல இருந்தே தெரிஞ்சுது. அதனால அந்த மாதிரி சில சில விஷயங்கள் தான் வந்து கேட்பாருன்னு நினைக்கிறேன். இந்த வாரமாச்சு அப்படி ஆ ஊன்னு இருக்கும்னு நினைச்சேன். ஏன்னா Vijay Sethupathi வந்து ஃபர்ஸ்ட் வாரம் வந்து பண்ணதுனால நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க. அவர் வந்து இந்த எஃப்ஜேக்கு கார்டு கொடுக்கல, அதுக்கப்புறம் வார்னிங் கூட கொடுக்கலன்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து கான்ல இருந்தாங்க. அதனால இந்த வாரம் வந்து ஃபயரா இருப்பாப்புல அப்படின்னு நினைச்சேன். புஷ்ன்னு போயிருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ. அடுத்தடுத்த ப்ரோமோல அவர் என்ன பேசுறாருன்றதை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி அரோராவை சேவ் பண்றாங்க, அப்சராவை வந்து வெளியே எடுக்கிறாங்க இந்த வாட்டி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது வந்து அன்ஃபேர் தான் என்ன பொறுத்த வரைக்கும். ஏன்னா அரோரா தான் வந்து லாஸ்ட்ல இருக்காங்க அபிஷியல் ஓட்டிங்லயும். பட் ஆனா எதனால இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் உங்களுக்கு அதிகமா வேணும் போல, அதனால கூட பண்றாங்களா இல்ல கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களான்னு தெரியல. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, அடுத்தடுத்த ப்ரோமோ வரும்போது நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்றேன். அதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்கு. யார் வந்து டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனான்னு தெரியல. பட் சிவிங் சிங்கிள் எவிக்ஷனா இருந்தா கன்ஃபார்மா அப்சரா, டபுள் எவிக்ஷனா இருந்தா அரோராவும் கூட சேர்ந்து போவாங்கன்றது தான். பொறுத்திருந்து பார்க்கலாம். அது என்னன்றது நான் அப்டேட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.